Hello viewers, welcome back to MaazzTamil View. நம்ம தினமுமே சாப்பிட்ற எல்லா உணவுகளும் பார்த்தீங்கன்னா நம்ம உடலுக்கு நல்லது தான்னு சொல்லி நாம் நினச்சிக்கிட்டே இருப்போம். பட் அதுதான் இல்லை. இந்த உலகத்துலேயே சில உணவுகள் இருக்குது, அது ரொம்பவே ஆபத்தானதாக இருக்குது. அதை சாப்பிட்டா நம்ம உயிரே போயின்ற அளவுக்கு ரொம்பவே ஆபத்தானதுன்னு சொல்லலாம். ஸோ நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த உலகத்தில் தடை செய்யப்பட்ட ஆனாலுமே இன்னுமே மக்களால் சாப்பிட்டுக்கிட்டு வரப்படுற சில உணவுகளை பற்றி. சில நாடுகளில் இந்த உணவுகள் பார்த்தீங்கன்னா கலாச்சாரமாக இருந்தாலுமே அதில் இருக்கக்கூடிய நச்சு பொருட்கள் காரணமாக அரசு அதை தடை செஞ்சிருக்கு. அப்படின்னா இது என்னென்ன உணவுகள்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எண்ட் வர காட்டியும் பாருங்கள். ஸோ இத்தாலி நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு வித்தியாசமான உணவு தான் இந்த காசு மார்சுன்னு சொல்லக்கூடிய ஒரு உணவு. இது புழுக்களோடு இருக்கக்கூடிய பன்னீர்னு சொல்லப்படுது. இந்த பன்னீருக்குள்ள உண்மையாகவே உயிரோடு இருக்கக்கூடிய சின்ன சின்ன புழுக்கள் இருக்கும். இந்த பன்னீர் எப்படி செய்கிறாங்கன்னா, இந்த பன்னீரை திறந்ததுக்கு அப்புறமா அதில் புழுக்கள் வளரும் வரக்காட்டியுமே அதை பத்திரமா வச்சுருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறமா தான் அந்த புழுக்கள் அசைய ஆரம்பித்ததுக்கு அப்புறமா அதை சாப்பிடுன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இது கேட்கறதுக்கே கொஞ்சம் பயமாக இருக்கு இல்லையா? இந்த புழுக்கள் இருக்கக்கூடிய நச்சு காரணமாக பெரிய அளவில் நோய்கள் வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி அதனால யூரோப் அரசு இதை முழுமையாக தடை செஞ்சுருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஜப்பான் நாட்டில் ரொம்பவே ஃபேமஸாக இருக்கக்கூடிய ஒரு உணவு தான் ஃபூகுன்னு சொல்லப்படுது. இதை பொதுவாக ஃபூகுன்னு தான் எல்லாராலுமே சொல்லப்படுது. இது பஃபர் ஃபிஷ்ஷால் செய்யப்பட்ட ஒரு கறி. இந்த மீனில் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே தீவிரமான ஒரு நச்சு பொருள் இருக்குது. அதோட பேர் பார்த்தீங்கன்னா டெட்ரோடோடாக்சின்னு சொல்லப்படுது. இது தான் மனிதனுக்கு ரொம்பவே ஆபத்தான ஒரு நச்சாக இருக்குது. இதில் சின்ன அளவு நம்ம உள்ளே போனாலே போதும், கொஞ்சம் நிமிடத்துக்குள்ளேயே நம்ம உயிரை சேதப்படுத்திடும். ஸோ அதனாலே தான் ஜப்பான் அரசு இதுக்கு ரொம்பவுமே கடுமையான விதிமுறைகள் எல்லாம் வச்சிருக்கு. ஸோ இந்த ஃபூகுவை சமைக்கிறப்ப கூட டெய்லி சமைக்கிற ஒருத்தரால் சமைக்க முடியாது. அதுக்கு பதிலாக ட்ரைன் செய்யப்பட்ட பெஸ்ட்டான ஒரு செஃப்பால் மட்டும்தான் இதை சமைக்க முடியும்னு சொல்லி சட்டமெல்லாம் போடப்பட்டிருக்கு. ஸோ இதை சமைக்கிறப்போ ஒரு பகுதியை தவறாக வெட்டிட்டா அதுக்கப்புறமா அந்த உணவு முழுவதாகவுமே மனிதனால் சாப்பிட முடியாமல் போயிடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பிரான்ஸ் நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன பறவை வச்சு சமைக்கப்படுற உணவு இருக்குது. அதோட பேர் பார்த்தீங்கன்னா ஒர்டலோன் பண்டிங்னு சொல்லப்படுது. இது ரொம்பவே பழமையான அதே சமயம் பாரம்பரியமான உணவாக இருக்குது. ஆனால் இந்த கறியை சமைக்கிற முறை பார்த்தீங்கன்னா ரொம்பவே வியர்டாக இருக்கும். அதை கேட்குறப்ப நமக்கே ஷொக்கிங்காக இருக்கும். முதல்ல அந்த பறவையை பிராண்டியில் மூழ்க வச்சு அதுக்கப்புறமா அதை உயிரோட சமைப்பாங்க. ஸோ அதனாலே இந்த உயிரினங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே கொடூரமான கஷ்டம் ஒன்று கிடைக்குது. அதுக்கப்புறமா பிரான்ஸ் அரசு இதை முழுமையாக தடை செஞ்சாங்க. இப்போ அந்த பறவை உணவு சட்டப்படி சாப்பிட முடியாது. அண்ட் இன்னும் சில நாட்டுகளில் பார்த்தீங்கன்னா பழைய பழக்கமாக இருக்கக்கூடிய ஒரு உணவு முறை இருக்குது. அது என்னென்னா அனிமல்ஸோட பிளட்டையும் அதே சமயத்தில் அதோட ஆர்கன்ஸையும் பச்சையாக சாப்பிடுவாங்க. ஸோ அந்த நாட்டோட கல்ச்சர் இதுவாக இருந்தாலுமே அதில் பலவிதமான பாக்டீரியா, வைரஸ் இது மாதிரியான நோய்கள் பரவ வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனாலே எபோலா மாதிரியான கொடூரமான நோய்கள் எல்லாம் உருவாகக்கூடுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதனாலே பல நாடுகளில் இந்த உயிரோடு இருக்கிற உணவுப் பொருட்களை சாப்பிட்றது சட்டப்படி முழுவதுமாக தடை செய்யப்பட்டிருக்கு. அண்ட் லாஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது கேட்குறது கொஞ்சம் டிஸ்டர்பிங்காக தான் இருக்கும். ஆனால் சில ஆசிய நாடுகளில் பார்த்தீங்கன்னா குரங்கோட மூளையும் சாப்பிட்றாங்க.
மங்கியோட பிரெயினை ரோவாக சர்வ் பண்ணுறாங்க. ஸோ இப்படிப்பட்ட உணவுகளை சாப்பிட்றதால அவங்களுக்கு இன்ஃபெக்ஷன், பிரெயின் டேமேஜ் இதெல்லாம் வரதுக்கான வாய்ப்பு அதிக அதிகமாக இருக்குது. ஸோ அதனாலே இதுவும் பல இடங்களில் தடை செய்யப்பட்ட உணவு பட்டியலில் தான் இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட டேஞ்சரஸான உணவுகள் உலகத்தில் பல நாடுகளில் தடை செய்யப்பட்டிருக்கு. சிலது ஹெல்த் ரீசனுக்காக, சிலது குரூவல்ட்டி ரீசனுக்காக. ஆனால் ஒரே காரணம் பார்த்தீங்கன்னா மனிதனோட உயிரை பாதுகாக்கணுன்றதுக்காக. ஸோ அதனால தான் நாம் ஒரு ஃபுட்டை சாய்ஸ் பண்ணுறப்ப எப்பயுமே கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா இந்த ஃபுட் உங்களுக்கு கேட்குறதுக்கே ரொம்ப வியர்டாக இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்படிப்பட்ட ஷாக்கிங்கான food facts, mystery and world information videos daily வேணும்னா மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை அடுத்து சந்திக்கிறேன். Until then, stay curious, stay safe.